வணக்கம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா பெரியவங்களும் ஒரு கணம் குழந்தையாக மாறணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். அதே மாதிரி நம்ம குழந்தையா இருக்கப்ப எப்போ பெரிய ஆள் ஆகலாம், அந்த அன்னை மாதிரி ஆகலாம், அந்த அக்கா மாதிரி ஆகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டிருப்போம். அதே பெரியவங்களானதுக்கப்புறம் நம்ம குழந்தையா மாறணும்னு ஆசைப்படுறோம். இதுதான் வந்து இயற்கை நிலைன்னு சொல்லி சொல்லலாம். கடந்த பதினஞ்சு வருஷமா நம்ம அடைஞ்ச வளர்ச்சி, பெற்ற முன்னேற்றம் இதெல்லாம் வந்து ஏராளம். அதே போல நம்ம குழந்தைகள்லாம் அடைந்த முன்னேற்றம் ஏராளம். சேம் இது அவங்க அடைந்த பின்னடைவுகளும் ஏராளம். அதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம குழந்தைகள்லாம் இன்னைக்கு ஒரு கணினி குழந்தைகளாகவும், suttitv பார்க்குற குழந்தைகளாகவும், ஆதித்யா சேனல் பார்க்குற குழந்தைகளாகவும், video game விளையாடுற குழந்தைகளாகவும் ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடைக்கும் ஒரு பொருளாகவே நம்ம மாற்றிட்டோம். ஏன்னா நம்ம சின்ன பையலாக இருக்கப்ப நம்ம school முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு வருவோம். வர்ற வழியிலேயே வந்து பையன் வீட்டுக்குள்ளே தூக்கி எறிஞ்சிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம கிரவுண்டுக்கு தான் போவோம். போயிட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் விளாண்டுட்டு உடம்பு ஃபுல்லாக வேர்வையோடு வருவோம். வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த உடம்புல ஒரு புளிச்சி நாற்று, அந்த வேர்வை நாற்றம் அடிக்கும். அதோடு வந்து சாப்பிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து தூங்கிடுவோம். தூங்கி எந்திரிச்சு காலையில் ஆறு மணிக்கு தான் எந்திப்போம். எந்திக்கிறப்ப அப்போயெல்லாம் ரெண்டே ரெண்டு இதுதான் ஹோம்ஒர்க் இருக்கும். ஒன்று ரெண்டு கோடு போட்ட நோட்டு எழுதுறது, இன்னொன்று வந்து நாலு கோடு போட்ட நோட்டு எழுதுறது. அது ரெண்டையும் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு ஸ்கூல்னால் எட்டு மணிக்கே போயிட்டு ஒரு ஒன் ஹவர் அங்கே விளாடுவோம். விளாண்டுட்டு ஸ்ட்ரைட்டாக அப்புறம் வந்து கிளாஸ்க்குள்ளே போய் உட்காந்துருந்துட்டு இதுதான் வந்து நம்மளோட ரொட்டீன் லைஃபாகவே இருந்துச்சு. இதனால நம்ம உடம்பு வந்து எந்த விதமான நோய் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சு. நம்ம மேக்சிமம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னா மண்டை உடஞ்சி போவோம், இல்லைன்னா கை கால் உடஞ்சி போவோம். மற்றபடி இந்த தலைவலி, வயிற்று வலி, காய்ச்சல் இது மாதிரி மோஸ்ட்லி வரவே வராது. அது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைகள் நீங்கள் பாருங்கள், இப்பயே தலைவலிக்குதுன்றாங்க, வயிறு வலிக்குதுன்றாங்க. என்ன காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து விளையாட்டு இதை பற்றி அவங்கள வந்து கிரவுண்டு எதுக்குமே நம்ம அனுப்பாமல் ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்க ஒரு பொருளாக வளர்க்குறதுனால தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி இது மாதிரி நிறையா வந்துடுச்சு. இவங்களுக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து நம்ம ட்ரைனிங் போகிறப்ப கொடுக்குற ஹோம்ஒர்க்கை காட்டிலையும் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோம்ஒர்க்கில் அவங்க முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஆயிடுது. எட்டு மணிக்கு அப்புறம் வந்து அவங்க எப்படி விளாட போக முடியும்? அப்படியே வந்து அந்த பையன் வந்து விளாட போனாலும் நம்ம அப்பா அம்மாக்கள் என்ன சொல்கிறோம், நீ படிக்கிற படிப்புக்கு வந்து விளாட்டு தான் உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போகிறவனை வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி அடித்து உட்கார வச்சிருவான். அப்புறம் எப்படி அவன் விளாட போவான்? அதே பையன் வந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் வந்து நம்ம விளையாடவே அனுப்புறது கிடையாது. பத்து வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவனோட உடம்பு வந்து பெருத்துரும். ஏன்னா வீட்டிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கனால பெருத்துரும். அதே அப்பா அம்மா நம்ம என்ன சொல்லுவோம்னா, நீ கிரவுண்டில் போய் விளாடு, ஸ்கிப்பிங் பண்ணு, அது பண்ணு, இது பண்ணுன்னு சொல்லி அவனை போட்டு டார்ச்சர் பண்ணுவோம். அவனுக்கு எப்படி வந்து விளாண்ட முடியும்? திடீர்னு வந்து ஒரு பத்து வருஷமாக வந்து அவனை கிரவுண்ட் சைடே நீங்கள் அனுப்பாதவனை ஒரு எக்ஸசைஸ் பண்ணு, ஸ்கிப்பிங் பண்ணு அப்படின்னு சொன்னால் அவனால் எப்படி வந்து விளாட முடியும்? நீங்கள் தான் இந்த மாதிரி வந்து பண்ணி தான் வந்து நம்ம குழந்தைய வந்து டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி அவனை மனதளவில் வந்து நம்ம வந்து பாதிக்க வைக்கிறோம். அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரி இது பண்ணுறோம்னா, நம்ம எப்பயுமே அடுத்த குழந்தைகளோட வந்து நம்ம குழந்தைய வந்து கம்பேர் பண்ணியே பேசுறது. ஒரு கிளாஸ்ன்னு இருந்துச்சுன்னா ஒருத்தன் தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியும், எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. அந்த ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவனோட எல்லா பேரண்ட்ஸும் வந்து அவனை வந்து அவனை மாதிரி வா, நீ அவனை மாதிரி படி அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி அவன் நல்லா படிக்கிறவனையும் வந்து படிக்க விடாமல் பண்ணி இது பண்ணுறது வந்து நம்ம பேரண்ட்ஸோட வந்து ஒரு பெரிய ஒரு இதுன்னு சொல்லி ஒரு தப்புன்னு சொல்லி எனக்கு தோணுது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்கிற பையனை பன்னெண்டாவது முடிச்சோடனே ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வந்து இன்ஜினியரிங் சீட்டு சேர்ந்து ஒரு நாலு வருஷம் அங்கே ஓட்டி அப்புறம் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு அடிமையாக வந்து வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பிச்சிருவான். இதுதான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நடக்கிற ஒரு சுழற்சின்னு கூட சொல்லலாம். அந்த குழந்தை வந்து எதுவுமே அவனோட சின்ன வயதில் வந்து எதுவுமே அனுபவிக்காம நம்ம அனுபவிச்சதெல்லாம் வந்து தெருவில் விளையாடினது இது மாதிரி வந்து அனுபவிச்சது எதையுமே வந்து அந்த குழந்தைய அனுபவிக்க விடாம கடைசியில் வந்தோம், வாழ்ந்தோம், ஒரு சம்பாரிச்சோம், மிச்சப்படுத்தி வச்சுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கையை வந்து இதுக்கு நம்ம மாற்றிட்டோம். இதை ஒரு வகையில் நினைக்கிறப்ப மனசு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா பெற்றோர்களும் நம்ம குழந்தைகளை வந்து அவங்க எண்ணத்திலேயே விட்டுருங்க. அவங்க சின்ன சின்ன தப்பு பண்ணுறப்ப வந்து கண்டிங்க, அவங்க எதுவும் வந்து ஒரு பெருசாக பண்ணால் அதுக்காண்டி பாராட்டுங்க. எப்பயுமே அவங்க சிந்தனையிலே விடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நாளைய எதிர்காலம் குழந்தைகள் கையின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர்களை வந்து அவர்களாகவே சிந்திக்க விடுங்க. நன்றி. என்னுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கவும். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர் மற்றும் சமூக இணையதளங்களில் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.